நேர்மை கொண்டே ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. வணக்கம் மக்களே, வாங்க பெருமலை ஏரியில் மீன் பிடிக்க போகிறேன். ஆ சரி போகலாம். இனிமே போயிட்டு வலையை விட்டு வலையாக பார்ப்போம். இப்போ எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு? 1 கிலோ 2 கிலோ கிடைக்கும், பார்த்துக்க. எதோட மண்ணு வெட்டிக்கிறாங்க, பள்ளம் வேறு வெட்டாங்க. இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே குச்சியை நட்டு அப்படியே நெடுக்க வலையை கோதி விட்டுன்னு போனால் அப்படியே நெடுக்க கிடைக்கிறது கிடைக்கும். நம்மளுக்குன்னு அம்புறது என்றைக்கும் அம்புடும் பார்ப்போம். இதுக்கெல்லாம் எதுக்கெல்லாம் பஞ்சப்படுற? நம்மளுக்கு அம்புறது ஒரு பக்கம் காட்டா மீனில் கட்ட வேண்டியதான். காட்டா மீனில் ஒரு பக்கம் கட்டினா அது பண்ணி நிற்கிது. எந்த மீன் கொடுவாவே அம்பிட்டாலும் காட்டா மீன் இழுத்துன்னு போடும், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க, மணி ஆகுது, சீக்கிரம் வாங்க. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆ அம்மா தேச மாதிரி அம்மா, ஏதோ நீ தான் படி அளக்கணும் அம்மா, ஏதோ மீனுக்குன்னு ஏதோ எனக்கு செலவுக்கு அப்படி அம்மா, தேச மாதிரி அம்மா, நீ தான் கொடுக்கணும் தாயே. கவிச்சி இருந்தால் தான் கஞ்சி குடிக்கலாம், கவிச்சி இல்லைன்னா ஒன்றுமே லாக்கி போயிடல. வா சாமி. ஆ ஒன்றே விட்டுட்ட தேடுறேன். எங்கெங்கே போய் மாட்டிச்சு. திமிரி கடைசி மூத்தா போ. ஆ மாட்டிக்கின்னு போய் என்ன பண்ணி? ஐயோ ஐயோ ஐயோ. அப்பா. இது ஒரு மீனுன்னு என் பொண்டாட்டி கேட்பா. இது ஒரு மீனுன்னு குழம்பு வச்சு உனக்கு ஆக்கி நான் போடணுமா இன்னும் வீட்டை போனால் கேள்வி கேட்பான். இதை சுட்டுனாக்க இங்கேயே நம்ம சமைச்சு சுட்டு சாப்பிட்டு போடும். மக்களே, கனமா அன்னைக்கு மீன் கிடைக்கல, நாலே நாலு மீன் தான் கிடைச்சி. இது வரைக்கும் வாங்க, ஆளுக்கு ஒன்று சுட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக போவோம். வாங்க மக்களே, குழம்புக்கு என் பொண்டாட்டி கேட்டால் நாளைக்கு கொண்டு வரேன்னு சொல்லிடுறேன். ஒன்றும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல அம்மாளை, நான் என்ன பண்ணுறது?
ஒன்றா ராஜா, இந்த வால் இருக்குன்னு சுடுற மீனுக்கு. வால் இல்லைன்னு வச்சுக்க. ஆஹா. இந்த மாதிரி கீரில் இருந்தால் அந்த சாந்து வைக்கிறேன்னு வச்சுக்க, மசாலா சாந்தெல்லாம் இது உள்ள காரம் ஏறிடும். குண்டானில் போட்டு அப்படியே அலசுனாக்கா அது ஒன்று ரெண்டு. மக்களே, முடிச்சாச்சு. அழகாக போட்டு சுட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு போவோம். அப்படியே பிரட்டுறோம். இதில் இது காரத்தூள், காரத்தூளும் போட்டுக்கணும். இதில் இருக்கிறது நாலு மீன், நாலு மீனுக்கு தகுந்த உப்பு போட்டுக்க வேண்டியதான். அந்த பிரட்டுறதுக்கு போட்டு மீன் சுடுறதுக்கு திட்டமாக இருக்கும். எல்லாம் அதில் ஏறும். இது செத்தராய் ஊற்றும். அதுக்குள்ளே நம்ம வெறுவு அடுப்பு பற்ற வச்சு அழகாக பற்ற வச்சு அழகாக வெறுவு எடுத்து வச்சு க்ளீனாக எரியணும். அது நம்மளுக்கு அடுப்பு கிடச்சிக்கிச்சு, இதிலே சுட்டு சாப்பிட்டு போடும் போ. அடுப்பு எரியுது, மீன் எடுத்து வைக்கலாம். மக்களா, இது பாருங்கள், என்ன செய்கிறேன்னு பாருங்கள். அதை பாரு, இந்த வால் வால் இருந்தால் தான் மீனை தூக்கி வைக்கலாம். வால் இல்லைன்னா மீனை தொடவே முடியாது. திருப்பி போடணும், அப்படியே மீனை திருப்பி போடணும். அந்த வாலை பிடிச்சி அப்படியே திருப்பி வச்சா அது வெந்துவிடும். விடாத எடுக்கணும். அதில் இருந்தால் எடுத்துக்கலாம். மீன் வெந்து போச்சு, எடுக்கலாம். அப்பாடா, ஆப்படா, ஆயிடுச்சடா. பத்தியா, பொல பொல பொலன்னு பிடிச்சி மீனே வெந்து போச்சு. சுட்டு எடுத்தாச்சுடா. மட்டை வச்சு கஞ்சி குடிச்சோம்னா, பனை மட்டையில் வச்சு கஞ்சி குடித்தா, கூழ் சாப்பிட்டாலும் பனை மட்டையில் இருக்க சுகம் எதுலேயும் இருக்காது. சும்மா நாச்சிங்க சோறு வரைக்கும் தின்ட்டா போதாது. பனை மட்டையில் கஞ்சியோ கூழோ சாப்பிட்டு பாரு, அது எம்மா டேஸ்ட்டாக இருக்கும், என்னம்மா இருக்கும், அம்மா டேஸ்ட்டாக இருக்கும் பனை மட்டையில் சாப்பிட்டாவே. இதெல்லாம் இப்போ இருக்க புள்ளிவா எல்லாம் இது பண்ணலான்னு பார்க்க.
இதை போல் கட்டி சோலையை ஒழுங்காக மடிக்கலைன்னா மட்டை பொத்துக்கும். ஒழுங்காக சோலையை மடிக்கணும். கணுவில் ஏற்றி இறக்கி முடித்தாலும் மட்டை சரியாக வராது. இதில் என்ன செய்யணும்னா, ஈத்து அப்படியே இப்படி கட்டுறோம். இப்படி கட்டி சரியாக போட்டு இது சில சமயத்தில் இப்படியே விட்டாலும் விடலாம். இதை மடித்து இன்னொரு சோலையை எடுத்து அப்படியும் கட்டலாம், இப்படியும் கட்டலாம். கஞ்சி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு மக்களே வாங்க. 4 மீன் தான் ஏரியில் மீன் பிடிச்சது கிடச்சிது. அது வரைக்கும் சுட்டுட்டேன். வாங்க மக்களே, எல்லோருமே சாப்பிடு வாங்க. கொடுக்கறதுக்கு ஆ ஆ ம் ஆ அப்பா அளவாக தனியாக வறுத்து போகிறேன். ஆ மக்களே, இன்றைக்கி 4 மீன் கிடச்சிது. 4 மீன் அளவாக சுட்டேன், சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு மக்களே. மக்களே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், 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 வணக்கம். சந்தோஷம், சந்தோஷம். காற்று வாங்க போனேன், ஒரு கவிதையை அவ கேட்டு வந்து சொன்னாள், அந்த தண்ணி என்ன சொன்னாள்.